குற்றம் நடந்தது என்ன?
நாட்டில் பல்வேறு விதமான குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன் அடிப்படையில் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பேருந்து நிலையத்துக்கு அருகிலுள்ள உணவகம் ஒன்றில் தரமற்ற இறைச்சி கொத்தினை வழங்கியமை தொடர்பில் குறித்த உணவகத்துக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஊடகவியலாளர் ஒருவர் நேற்று முன்தினம் மாலை குறித்த உணவகத்தில் மாட்டு இறைச்சி கொத்தினை வாங்கி உண்ட வேளை குறித்த உணவில் நாய் இறைச்சி என சந்தேகிக்கும் வகையில் தோற்றமளிக்கும் அதிக ரோமங்களை கொண்ட இறைச்சி துண்டொன்று தென்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த பகுதியிலுள்ள பொது சுகாதார பரிசோதகர் ஒருவருடன் கடையினுள் இருந்தவாறு குறித்த ஊடகவியலாளர் தொடர்பு கொண்டார். உடனடியாக அங்கு வந்து பார்வையிடும்படி கோரியிருந்தார். இருப்பினும் அன்றைய தினம் குறித்த சம்பவம் தொடர்பாக பொது சுகாதார பரிசோதகரால் நடவடிக்கை எவையும் முன்னெடுக்கப்படவில்லை. இருப்பினும் குறித்த ஊடகவியலாளர் கடையில் பெற்றுக்கொண்ட உணவிற்காக பற்றுச்சீட்டு மற்றும் குறித்த இறைச்சி உள்ளிட்ட புகைப்படம் என்பவற்றை ஆவணப்படுத்தி தெல்லிப்பளை சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் பரா நந்தகுமாரின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். அதனைத் தொடர்ந்து மோசமான இறைச்சியை வழங்கினார் என்பது தொடர்பான முறைப்பாடு ஒன்றினை குறித்த ஊடகவியலாளர் சுகாதார வைத்திய அதிகாரிக்கு கடிதம் மூலம் அனுப்பி வைத்தார். முறைப்பாட்டு கடிதத்தினை ஆதாரமாக கொண்டு நேற்றைய தினம் குறித்த ஹோட்டலை சோதனைக்கு உட்படுத்திய பொது சுகாதார பரிசோதகர்கள் பாவனைக்கு உதவாத இறைச்சி இருந்துள்ளமையை கண்டறிந்துள்ளனர். அத்துடன் தூய்மையற்ற முறையில் உணவுகளை கையாண்டமை, இறைச்சியினை கொள்வனவு செய்தமைக்கான பற்றுச்சீட்டு இல்லாமை உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தெரிய வந்தன. அதனைத் தொடர்ந்து குறித்த உணவகம் தொடர்பில் மல்லாகம் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு நேற்றைய தினம் நீதிமன்றால் 65,000 ரூபாய் தண்டப்பணம் அறவிடப்பட்டு உணவகம் சீல் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட ஊடகவியலாளர் கருத்து தெரிவிக்கையில், குறித்த உணவகத்திற்கு தூர பிரதேசத்திலிருந்தும் பொதுமக்கள் வருகின்றனர். தற்செயலாக நானும் அங்கு செல்ல நேரிட்டது. நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நாம் உணவினை கொள்வனவு செய்கின்றோம். ஆனால் குறித்த இறைச்சியை பார்த்தவுடன் அதிர்ந்து விட்டேன். உடனடியாக நடவடிக்கை எடுக்க சுகாதார தரப்பினரும் ஒத்துழைக்கவில்லை. பாரிய போராட்டத்தின் பின்னரே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இதுவரை குறித்த இறைச்சி மாட்டு இறைச்சியா நாய் இறைச்சியா என்று கண்டுபிடிக்கப்படவில்லை. அதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. இது தொடர்பில் சுகாதார பிரிவினர் மிகவும் கவனமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். முச்சக்கர வண்டியில் 18 வயது இளைஞனை கடத்திச் சென்ற சந்தேகத்தின் பேரில் அவரது 17 வயது காதலி மற்றும் காதலியின் தந்தை ஆகியோர் அகலவத்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று முன்தினம் மககம பொலேகுட பிரதேசத்தில் வசிக்கும் இளைஞன் ஒருவரே இவ்வாறு கடத்தப்பட்டுள்ளார். முச்சக்கர வண்டியை பழுது பார்ப்பதற்காக சென்ற வேளை அவர் தாக்கப்பட்டு கடத்தப்பட்டதாக முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ள போலீசார் கடத்தப்பட்ட இளைஞனை அவரது காதலியின் வீட்டிலிருந்து கண்டுபிடித்துள்ளனர். இந்நிலையில் குறித்த இளைஞனை போலீசார் வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதுடன் இளைஞனின் காதலியையும் காதலியின் தந்தையையும் போலீசார் கைது செய்துள்ளனர். துபாயிலிருந்து சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட 5 கோடி ரூபாய் பெறுமதியான நவீன ஆப்பிள் ரக கையடக்க தொலைபேசிகளுடன் 2 பேர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு திணைக்கள பிரிவினரால் குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்கள் கொழும்பைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த இருவரும் உரிய தீர்வையை செலுத்தாது 1083 நவீன ஆப்பிள் ரக கையடக்க தொலைபேசிகளை நாட்டிற்கு கொண்டு வந்துள்ளனர். இது தவிர குறித்த இருவரும் தம்வசம் வைத்திருந்த 200 பென்டிரைவர்களும் மீட்கப்பட்டுள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.